வணக்கம். ஒரு ஜோதிடரை மிகவும் நல்ல ஜோதிடர் என்றும் அவர் மிகவும் அருமையாக ஜோதிடம் பார்ப்பார் என்றும் என் நண்பர் சொன்னார். அப்படி புகழ்வதற்கு காரணம் என்ன என்று பார்த்தால், அவருடைய ஜாதகத்தை பார்த்து ஆகா ஓஹோ என்று அவர் சொல்லியிருப்பதுதான் காரணம் என்று புரிந்தது. உனக்கு ஒன்றுமே இல்லை, எல்லாம் தானாக சரியாகிவிடும், எந்த டெஸ்டும் தேவையில்லை என்று கூறுகின்ற மருத்துவர் தான் பலருக்கு நல்ல மருத்துவர். சிலர் இருக்கிறார்கள், உழைப்பதற்கு ஆசைப்படுவார்கள், ஆனால் உழைப்பதற்கு முன் வரமாட்டார்கள். அது பரீட்சையோ கல்யாணமோ குழந்தையோ லாபமோ வியாதியோ எல்லாமே மந்திரத்தில் மாங்காய் விழ வேண்டும் என்றுதான் நினைப்பார்கள். மனிதனுக்கு அவைகளெல்லாம் பொய் என்றும் நடைமுறைக்கு ஒத்து வராதவை என்றும் தெரிந்திருந்தாலும் கூட சில இனிமையான பொய்கள் நமக்கு வேண்டி இருக்கின்றன, நமக்கு மயக்கத்தை தருகின்றன. அதுபோல் இதன் மற்றொரு புறம் பார்ப்போமா? நமக்கு நல்லதாகவே இருந்தாலும் உயர்ந்த அறிவுரைகளாக இருந்தாலும் ஒருவர் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே வந்தால் சொல்லுகின்ற அந்த விஷயங்களில் மட்டும் அல்ல, நமக்கு பிடிக்காதவற்றை சொல்லிக்கொண்டே இருக்கின்ற அந்த நபரிடமே வெறுப்பு வந்துவிடும். நடுநிலையில் இருந்து பேசுபவரை விமர்சகர் அல்லது நல்ல நிர்வாகி என்றுதான் உலகம் சொல்லும். ஆகவே யாருடைய நட்பும் ஆதரவும் நமக்கு வேண்டுமோ அவருடைய தவறுகளை அடிக்கடி இங்கிதம் இல்லாமல் சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடாது. ஒரு பெரிய கல்யாணம். அந்த கல்யாண மாப்பிள்ளை தாய் தந்தை இல்லாமல் தவித்த பொழுது ஒரு பெரியவர் அவன் படித்து வளர்வதற்கும் அவனுடைய குடும்பத்திற்கும் பெரிய ஆதரவாக இருந்தார். பிறகு இந்த பையனை நன்றாக படித்து வெளிநாடுகள் எல்லாம் சென்று இன்று பெரிய பதவிக்கு வந்துவிட்டான். அவனுக்குத்தான் கல்யாணம். அவசரத்தில் அவரை அழைக்க மறந்து விட்டார்கள். ஆனால் அந்த பெரியவரோ இந்த கல்யாணத்தை எப்படியோ தெரிந்து கொண்டு சர்ப்ரைஸாக கல்யாண மண்டபத்திற்கு வந்துவிட்டார். காரிலிருந்து வந்து இறங்கிய அவரை பார்த்தவுடன் எல்லோருக்கும் ஒரு பூரிப்பு, மகிழ்ச்சி. பழைய வாழ்க்கை சம்பவங்கள், அவருடைய உதவி எல்லாம் மனதில் அடுத்தடுத்து வந்து அலைமோதின. அவருடைய தள்ளாமை அவரிடம் மரியாதையையும் இரக்கத்தையும் அதிகப்படுத்தியது. எல்லோரும் ஓடோடி சென்று அவரை சூழ்ந்து கொண்டார்கள்.
எல்லோருக்கும் ஒரு கணம் இனம் புரியாத ரசாயன மாற்றம். அன்பு, தயக்கம், மரியாதை, நன்றி, பண்பு எல்லாவற்றினுடைய ரசாயன கலவை அது. பெரியவர் என்றால் உண்மையில் இவர்தான் பெரியவர். அழைக்க மறந்து விட்டோம், தவறு நடந்துவிட்டது. அதை பொருட்படுத்தாமல் உரிமையுடன் வந்துள்ளாரே, எவ்வளவு பெருந்தன்மை என்று எல்லோரும் சிலாகித்தார்கள். உள்ளே வந்தவருக்கு வரவேற்பில் சர்க்கரை, சந்தனம், பன்னீரெல்லாம் உபசரிக்கப்பட்டது. என்னை அழைக்கவில்லை, நானாகத்தான் வந்துள்ளேன், ஆகவே இவைகளை எடுத்துக்கொள்ள மாட்டேன் என்றார். அவர்கள் கூனி குறுகி போனார்கள். மெதுவாக ஒரு நாற்காலியை போட்டு அமரச் சொன்னார்கள். என்னை அழைக்க மறந்துவிட்டு என்னை நாற்காலி வேண்டி இருக்கிறது என்றார். இப்படி அவர்கள் ஒவ்வொன்றாக உபச்சாரம் செய்யும் பொழுதும் மீண்டும் மீண்டும் அவர் தன்னை அழைக்க தவறியதையே சுட்டி காட்டிக் கொண்டே இருந்தார். பொறுத்து பொறுத்து பார்த்த கடைசியில் சாப்பிட அழைத்தார்கள். அவரோ, என்னை அழைக்கவில்லை, ஆகவே நான் சாப்பிட மாட்டேன் என்றார். பிறகு மெதுவாக அவரை பார்த்து, அதுதான் நாங்கள் அழைக்கவில்லையே, பின் ஏன் வந்தீர்கள் என்றார்கள். அவ்வளவுதான் அவருடைய முகத்தில் அசடு வழிந்தது. அவரை சுற்றி தங்கள் உணர்வுகளை காட்டிய கூட்டம் விலகி அவரவர்கள் அவர்களுடைய காரியத்தை பார்க்க ஆரம்பித்தார்கள். கல்யாணத்தில் மங்கள இசை, ஆனந்த ஆரவாரம், பரஸ்பர விருந்தோம்பல், உபசரிப்பு. இதன் நடுவே கைத்தடி ஊன்றியபடி காரை நோக்கி நடந்து கொண்டிருக்கும் அவரை யாரும் பின்தொடரவும் இல்லை, கவனிக்கவும் இல்லை. குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை. ஆகவே இருந்த இடத்திற்கு ஏற்ப நம்மை சீர்திருத்திக் கொள்வது சிறப்பு.
தமிழ் பூக்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து பலன் பெறுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள்.